இது ஒரு அரசினுடைய நடைமுறை. அரசினுடைய நடைமுறை எதுவும் தெரியாமல், அரசினுடைய பணி எதுவும் தெரியாமல் வாய்ப்போன போக்கிலே ஏதோ குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொன்ன குற்றத்திற்கு இன்றைக்கு இந்த அடிக்கோல் விழா ஒரு விடையளிக்கின்ற நிகழ்வாக இருக்கிறது. இதற்கு பிறகாவது பேசுகின்ற செய்தியினுடைய உண்மைத்தன்மையை யார் எழுதி கொடுத்தாலும் அது திருவள்ளுவர் சொன்னது போல அதனோட உண்மைத்தன்மையை அறிந்து பேச வேண்டும் என்று இந்த நேரத்தில் பேசுகிறவர்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன்.
சார், இவர் எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வரையாகட்டும் மற்ற அரசியல் கட்சி தலைவராகட்டும் தொடர்ந்து ஒருமையில பேசிட்டு இருக்காரு. இப்போ கூட காங்கிரஸ் கட்சி தலைவர் பேசியிருக்காரு.
அவருடைய தரம் அவ்வளவுதான். அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களே அவரை சொல்வார்கள் வெள்ளை வியாபாரி என்று. நாங்கள் அப்படி சொல்லக்கூடாது என்று தான் இருந்தோம். அவர்கள் வெள்ளை வியாபாரம் செய்கிறவங்க கூட மரியாதையாக எல்லோருக்கும் பேச வியாபாரம் செய்வார்கள். ஆனால் இவர் அதை கூட செய்யாமல் வந்திருப்பார் என்பதுதான் தெரிகிறது. யாரையும் மதிக்கின்ற போக்கு இல்லாமல் ஒரு மிக துச்சமாக ஒருமையில் பேசுவது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை நாம் பார்த்திராத மிக தாழ்வான நிலையாகும். அந்த நிலைக்கு வந்திருக்கின்ற எடப்பாடியை மக்கள் நிச்சயமாக மன்னிக்க மாட்டார்கள்.
நாங்கள் மலைப்பகுதியில் வந்து வேன் இயக்கப்படணும்னு சொல்லியிருக்கீங்கண்ணே. இப்போ அதே மாதிரி இப்போ மற்ற பகுதியிலையும் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள்.
அதாவது பெரிய பேருந்துகள் இயக்கமுடைய இடங்களில் அதற்கான ஆல்டர்னேட்டிவ் என்ன செய்யலாம் என்கிற ஆய்வு நடைபெறுகிறது. அதில் ஒவ்வொரு கட்டமாக அதற்கான அறிவிப்புகள் வருகிறது. அடுத்தடுத்த கட்டங்களில் எதிர்பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி.